பார்த்திங்கன்னா முக்கியமானது சிங்க் சல்பேட் வந்து மண்ணை வந்து இறுக வைக்கும். ஒன்று, அப்படியே மண் வந்து ஏற்கனவே இறுக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அந்த இடத்துல வந்து வேர் வளர்ச்சி மற்றும் பச்சை கட்டி வரக்கூடியது தூர்க்கிளைப்புகளுக்கு வந்து சிங்க் சல்பேட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடிப்படையில் வந்து அது ஒரு எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து ஊட்டச்சத்து முக்கியமாக இருக்குது, அது மாதிரி வந்து நெல் பயிருக்கு வந்து சிங்க் சல்பேட் போடுறது வந்து குறிப்பாக வந்து அந்த ஆரம்ப கட்டங்களில், ஆரம்ப நாட்களில் வந்து குறிப்பாக வந்து அந்த வித நடவு செய்த ஒரு 10-15 நாட்கள் வந்து நம்ம சிங்க் சல்பேட் போடுறது அடுத்து வரக்கூடிய அந்த தூர்க்கிளைப்புகளை வந்து பச்சை கட்டி வரக்கூடிய தன்மையை வந்து வேர் வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இதுக்காக வந்து நம்ம கொடுக்க வேண்டியது அவசியமானது சிங்க் சல்பேட். அல்லது வந்து வேறு ஏதாவது உரங்கள் போடலாமா? நீங்கள் தாராளமாக ஏக்கர் ஒரு மூட்டை ஃபேக்டம்பாஸ் 20-20-0-13 அது போடலாம். அல்லது ஏக்கருக்கு ஒரு மூட்டை டிஏபி போடலாம். இது வந்து நார்மலாக வந்து நம்ம போடக்கூடிய உரங்கள். அதாவது சூப்பர் பாஸ்பேட் போடலை, நான் அதுக்கு பதிலாக போட்டுக்கிறேன், ஒரு எனக்கு வந்து சேறு அதிகமாக இருக்குது, நல்ல எங்கள் மண்ணுக்கு வந்து இதுதான் செட் ஆகும், ஃபேக்டம்பாஸ் தான் செட் ஆகும்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தாராளமாக நீங்கள் வந்து ஏக்கருக்கு ஒரு மூட்டை ஃபேக்டம்பாஸ் போடலாம். இது முதல் உரமாக இது போடுவது போதுமானதாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 15 கிலோ பொட்டாஸ் வேணால் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆரம்ப நிலையிலே சேர்க்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சம் சிறிதளவு பொட்டாஸ் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இது கட்டாயம் கிடையாது. உங்களுடைய பூமியை பொறுத்து அல்லது உங்களுடைய தன்மையை பொறுத்து நீங்கள் தேவைப்பட்டால் இது சேர்த்துக்கலாம். அது மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடியது வந்து தூர்க்கிளைப்புகள் மற்றும் வந்து வேர் வளர்ச்சி சரியாக இல்லை, சரியாக வேர் பிடிக்கலை, நாற்றுகள் வந்து வேர் அருந்த நிலையில் இருந்துச்சு, நம்ம நாற்று பறிக்கும்போது வேர் அறுந்து போச்சு, அதனால் சரியாக வேர் இறங்கலை, அதனால் வச்ச நாற்று வச்சபடி அப்படியே இருக்குது, பச்சை கட்டி வரல, தூர் களைக்கிற மாதிரி தெரியலை, ஒத்த ஒத்த நாற்றாவே இருக்குது அப்படின்ற கண்டிஷன் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போன பயிர்லேயே பார்த்துருப்பீங்க, எனக்கு சரியாக வேர் பிடிக்கலை அல்லது தூர் களைக்கலை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பயிர் வந்து வைக்கிறதுக்கு வந்து நம்ம உரம் போடுறோம் இல்லையா, 15 நாள் கழித்து போடக்கூடிய உரங்கள் சூப்பர் பாஸ்பேட் யூரியா கூட நீங்கள் வளர்ச்சிக்கான மருந்துகள் அல்லது வளர்ச்சி ஊக்கிகள் அப்படின்னு சொல்லலாம், அதை போடலாம். குறிப்பாக வந்து ஏக்கருக்கு 4 கிலோ வேம் அது போடலாம். வெசிகுலார் அர்பசிகுலார் மைக்ரோரைசா அப்படின்னு சொல்லக்கூடியது ஏக்கருக்கு 4 கிலோ, இதையும் வந்து உரத்தோடு சேர்த்து போடலாம் ஒன்று. அல்லது ரெட் ஆல்கேஜெல் வந்து ஏக்கருக்கு ஒரு அரை கிலோ போடலாம். அதிகபட்சம் 1 கிலோ வரைக்கும் போடலாம். நல்ல பிராண்டாக பார்த்து நீங்கள் வாங்கி போடணும். ரெட் ஆல்கே ஜெல்லுன்னு சொல்லக்கூடியது கடலில் வரக்கூடிய, கடலில் விளையக்கூடிய ஒரு வகையான பாசிலேருந்து தயார் பண்ணக்கூடியது. குறிப்பாக கப்பா ஃபைக்கஸ், நோடுலோசம், சர்க்காசம் போன்ற சில வகையான கடல் பாசியிலேருந்து செய்யக்கூடியது. இது வந்து நிறைய நிறைய அமௌண்ட் ஆஃப் இது இருக்குது. நிறைய வந்து இதில் வந்து அமினோ ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது வளர்ச்சியை வந்து துரிதப்படுத்தக்கூடிய ஆசிட்கள் அப்படின்னு சொல்லுவோம், அமினோ அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து ஏதாவது மீன் அமிலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அதில் உள்ள தன்மை மாதிரி வந்து இதில் வந்து அதிக அளவில் இருக்குது. அப்புறம் வந்து சாபிலைசர்னு சொல்லி நம்ம வீடியோவில் அடிக்கடி சொல்லுவோம். இந்த சாபிலைசர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அதில் வந்து கார்பன்டசிம் மேங்கோசெப் இருக்குது, கார்பன்டசிம் மேங்கோசெப் இருக்குது. அது கூட வந்து வித் என்பிகே அண்ட் மைக்ரோநியூட்ரியன்ட் எல்லாமே சேர்ந்த மாதிரி அரை கிலோ ஏக்கருக்கு அரை கிலோவில் வருது. இதை யூரியா கூட கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம போடலாம்.